வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் கலாட்டா விக்ரமன் உள்ளாடைகளுடன் ஓடி தான் குடியிருந்த அப்பார்ட்மெண்ட்டில் சிசிடிவி கேமராவில் சிக்கியது சம்மந்தமாக தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். கலாட்டா விக்ரமன் கிருபா முனுசாமி அப்படின்ற உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞராக ப்ராக்டிஸ் செய்து கொண்டிருக்கிற ஒரு பெண்மணி வந்து காதலிக்கிறேன் அப்படின்ற போர்வையில் ஏமாற்றி வடபழனி போலீஸ் ஸ்டேஷனில் பல செக்ஷனில் கிட்டத்தட்ட பத்து செக்ஷன் நினைக்கிறேன் கலாட்டா விக்ரமன் மேலே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் வந்து கண்டிப்பாக அந்த ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்ற செக்ஷனை வந்து இடம் பெற்றிருக்கிறது. இந்த கலாட்டா விக்ரமன் எப்படிப்பட்ட பர்சன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெளித்தோற்றத்தில் நல்லா அழகாக இருப்பார், பார்க்குறதுக்கு ரொம்ப லட்சணமாக இருப்பார், அதெல்லாம் குறைய சொல்ல முடியாது. ஆனால் உடம்பு முழுக்க விஷம். நடிகர் வடிவேலு சொல்கிற மாதிரி விஷம் விஷம் விஷம்தான். கையில் காசு இல்லாமல் இருந்திருக்காரு. சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு அவருக்கு கேமராலாம் தேவைப்படுருக்கு. சரி, கிருபா முனுசாமி இவங்க வந்து வழக்கறிஞராக ப்ராக்டிஸ் இருக்கிறதுனால தலித் அப்படின்ற ஒரு அடிப்படையிலையும் இவங்களுக்கு வந்து இந்த ஸ்காலர்ஷிப்லாம் நல்லா கிடச்சிருக்கு. இந்த இந்த பெண் இந்த பெண்கிட்ட வந்து லவ் பண்ணுறேன் அப்படின்ற போர்வையில் நெருங்கி பழகி திருமணமும் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நெருங்கி பழகி அந்த பொண்ணை வந்து சுரண்டியிருக்கார். அதாவது ஆங்கிலத்தில் சொல்கிறதா இருந்தால் எக்ஸ்ப்ளாய்டேஷன் பண்ணியிருக்காப்புல. கலாட்டா விக்ரமனோட ஃப்ரெண்டு யார்? ஃபியூஸ் மானுஸ், ராஜஸ்தான்காரரு. இந்த ஃபியூஸ் மானுஸ் கிருபா முனுசாமியை பற்றி எப்படி விமர்சனம் பண்ணியிருக்காப்புல அப்படின்னா, இந்த க இந்த கிருபா முனுசாமி வந்து தீஞ்சி போன மூஞ்சி அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. ஃபியூஸ் மானுஸ் உங்களுக்கு தெரியும், ராஜஸ்தான்காரன் அப்படின்றதுனால முகமே பார்க்கறதுக்கு சப்பாத்தி மாதிரியே இருக்கும். தமிழே சுத்தமாக பேச வராது, பேசுகிறது வந்து பார்த்திங்கன்னா காமெடியாக இருக்கும், தமிழ் உச்சரிப்பே காமெடியாக இருக்கும். போன எடப்பாடி ஆட்சியில் வந்து பயங்கரமாக சமூக வலைத்தளத்தில் வந்து பேசிகிட்டு இருந்தாப்புல. இன்றைக்கி என்னன்னு தெரில, ஸ்டாலினோட ஆட்சியில் ஆளையே காணும். இந்த ஃபியூஸ் மானுஸ் வந்து சம்மந்தமே இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் பூந்து கிருபா முனுசாமியை ஒரு மனிதநேயமற்ற அடி முறையில் அந்த பெண் ரொம்ப கருப்பாக இருக்கிற காரணத்தினால ரொம்ப கேவலமாக விமர்சனம் பண்ணியிருக்காப்புல. ஆனால் பதிலுக்கு கிருபா முனுசாமி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த ஃபியூஸ் மானுஸ் வந்து சேத்தியா அப்படின்ற ஒரு ஜாதியை சேர்ந்தவர். சேத்தியானா என்னென்னா ஊர் ஊராக துணியை தூக்கிட்டு போயிட்டு சேல்ஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கிருபா முனுசாமி ஃபியூஸ் மானுஸை பற்றி வெளிப்படுத்தியிருக்காங்க.
அதுக்கப்புறம் கொ ஒரு குறுகிய காலத்திலேயே இவங்களுக்குள்ள கலாட்டா விக்ரமனுக்கும் ஃபியூஸ் மானுஸ்க்கும் இடையே, மன்னிக்கணும், குறுகிய காலத்திலேயே கலாட்டா விக்ரமனுக்கும் கிருபா முனுசாமிக்கும் இடையில வந்து பிரிவு ஏற்பட்டிருக்கு. இவங்க வடபழனி காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்து வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கு. இப்போ சமீபத்தில் அநேகமாக ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் கலாட்டா விக்ரமனுக்கும் ஒரு பெண் இயக்குனர் இருவருக்கும் வந்து திருமணம் நடந்திருக்கு. ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி கலாட்டா விக்ரமன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் குடியிருந்த அப்பார்ட்மெண்ட்டில் பெண்கள் அணியக்கூடிய ஆஃப் சாரி, பாவாடை, அணிகலன்கள் இதெல்லாம் போட்டுட்டு நடு ராத்திரி அந்த அப்பார்ட்மெண்ட்டில் போயிட்டு படுத்து தூங்கிட்டு இருந்த லாரி டிரைவர் இவங்களெல்லாம் எழுப்புனதாகவும் கொஞ்சம் பாலியல் ரீதியாக தவறாக நடந்ததாகவும் சமூக வலைத்தளத்தில் பயங்கரமாக பரவிட்டு வருது. இந்த அளவுக்கு கலாட்டா விக்ரமன் அவமானப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக பிராமணர்களுடைய சாபந்தாங்க. யார் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எஸ் வி சேகர், காயத்ரி ரகுராம். அதே போல் பிஜேபியில் போயிட்டு யாராவது கட்சியில் அன்றைக்கி சேர்ந்துருந்தாங்கன்னா கலாட்டா விக்ரமன் அப்புறம் இந்த கரிகாலன்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, திட்டம் போட்டு கையில் ஒரு கேமரா மைக்கெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு அவங்கள வந்து நெறியாளர் அப்படின்ற போர்வையில் கேள்வி கேட்குறேன்னு சொல்லிட்டு கூமுட்டத்தனமாக கேள்வி கேட்டு டென்ஷன் படுத்துறது. இதே மாதிரி தான் எஸ் வி சேகரை இந்த கலாட்டா விக்ரமன் எப்படி கேட்டாப்லன்னா, நீங்கள் பாட்டுக்கு பதிமூணு பால் பாக்கெட் வாங்கிட்டீங்களே, மற்றவங்களுக்கெல்லாம் பால் தேவையில்லையா? அதுக்கு பிறகு நீங்கள் உங்களை நீங்கள் வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறீங்க, எதுக்கு இந்த பதிமூணு பாக்கெட்டு பால் வாங்கினதுக்கு? நல்லா புரிஞ்சிக்கணும், பிராமணர்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு கால்சியம் சத்து தேவைப்படும். அவங்களுக்கு பிரதானமாக கால்சியம் கொடுக்கக்கூடியது எதுனா பால், தயிர், வெண்ணெய், நெய் தான். அதையும் சாப்பிட்லன்னா அவங்க எலும்பு ஃப்ராக்சர் ஆகி இருக்குதுக்கா. அப்போ எஸ் வி சேகர் சொல்கிறாரு, இல்லை என் பேர பிள்ளைங்களுக்கு பால் தேவைப்பட்டது, அதனால் நான் வாங்கினேன், எனக்குரிய பால் தான் நான் நான் வாங்கினேனே தவிர நான் வந்து எக்ஸ்ட்ராலாம் எதுவும் வாங்கலை அப்படின்றாரு. அப்பயும் இவன் விடாமல் லூசுத்தனமாகவும் கூமுட்டத்தனமாகவும் எஸ் வி சேகரை வந்து டார்ச்சர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாபின்னா என்னமோ இவன் தான் பெரிய யோக்கிய மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருந்தான். பதிமூணு பாக்கெட்டு பால் வாங்கினதை வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டாக கேட்ட விக்ரமன் ஒரு பெண்ணோட நெருங்கி பழகி பாலியல் ரீதியாக சுரண்டல் பண்ணி அந்த பொண்ணை ஏமாற்றிருக்கான். இப்போ என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, நடுராத்திரி தான் தங்கியிருந்த அப்பார்ட்மெண்ட்டில் பெண் மாதிரி வேஷம் போட்டு ஹோமோசெக்ஸ் மாதிரி பண்ணியிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளவு தவறுகளை தான் கிட்ட வச்சுக்கிட்டு எஸ் வி சேகர் பதிமூணு பாக்கெட்டு பால் வாங்கினாருன்றதுக்காக அவரை ஏதோ ஒரு பெரிய குற்றவாளி மாதிரி விசாரணை பண்ணிகிட்டு இருந்தான். ஆனால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எஸ் வி சேகர் வந்து கொஞ்சம் டமால் டமால்னு பேசுகிறவர். ஒரு கட்டத்துக்கு மேலே எஸ் வி சேகரால் தாங்க முடியல. அவர் என்ன சொல்லிட்டாரு, விக்ரமன் உனக்கு என்ன பெரிய கொம்பா முளைச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். காயத்ரி ரகுராம் காயத்ரி ரகுராம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்பலாம் இல்லை, கொஞ்சம் அந்த பொண்ணு தெளிவாயிருக்கு. அந்த பொண்ணை போய் அந்த பொண்ணை போய் அந்த பொண்ணு ரொம்ப இன்னசென்ட்டு, அந்த பொண்ணை போயிட்டு பேட்டி எடுக்கிறன்ற போர்வையில் இஷ்டத்துக்கும் கண்ணா அப்படின்னான்னு கே கேள்வி கேட்குறேன். ஏன்னா அந்த பொண்ணு பிஜேபியில் இருந்துச்சு, இப்போ தான் அந்த பொண்ணு வந்து ஏடிஎம்கே வந்திருக்கு. அடிப்படையில் பிராமண சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணு. அந்த பொண்ணையும் கூமுட்டத்தனமாக கண்ணா அப்படின்னான்னு கேள்வி கேட்டால் கடைசி வரைக்கும் அந்த பொண்ணுக்கு புரியவே இல்லை அது. அப்புறம் திரௌபதி பட இயக்குனர் யார், மோகன், இயக்குனர் மோகன், அவரை போய் பேட்டி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு எப்படி கேள்வி கேட்டான்னு பாருங்கள். நீங்கள் திரௌபதி படத்தில் குமார் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்கீங்க, அப்போ குமாருன்னு கேரக்டர் இருக்கிறவங்களாம் அது வந்து ஹர்ட் பண்ணாதா அப்படின்னு சொல்லிட்டு கூமுட்டத்தனமாக கேள்வி கேட்டான். ஆனால் எனக்கு தனிப்பட்ட முறையிலேயே இயக்குனர் மோகனை நல்லா தெரியும். அவர் வந்து எஸ் வி சேகரோட டபுள் பங்கு ட்ரிபிள் பங்கு வாயாடுறவர். அவரும் அவர் பாணியிலேயே அடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். யாராவது புதுசாக அன்னைக்கு தான் பிஜேபியில் போய் கட்சியில் போய் சேர்ந்துருந்தா அன்னைக்கே போய் பேட்டி எடுக்கிறன்ற போர்வையில் போய் அவங்க மனசை உடச்சி விட்டுற வேண்டியது. பெண்கள் யாராவது பிஜேபியில் கட்சியில் சேர்ந்தா அவங்கள போயிட்டு கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்குறது. அந்த பாவத்துக்கு தான் இன்னைக்கு கலாட்டா விக்ரமன் அவமானப்படுறாரு, இன்னும் அவமானப்படுவார் அப்படின்றதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அதே போல் கலாட்டா விக்ரமன் இன்னொரு விஷயத்தையும் பண்ணியிருக்காப்புல. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இவர் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார். அந்த பிக் பாஸில் வந்து தன்னை பெரிய யோக்கிய மாதிரி காமிச்சிக்கிட்டாப்புல. இவர் என்னமோ வின்னர் ஆகணும்னு நினச்சாரு, ஆனால் அசீம் தான் வின்னர் ஆனார், இவர் வந்து ரன்னர் ஆனார். கலாட்டா விக்ரமனில் அந்த ஓட்டெல்லாம் போடு சாரி அந்த பிக் பாஸில் ஓட்டெல்லாம் போடுவாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி சிதம்பரம் தொகுதி எம்பியான திருமாவளவன் போயிட்டு கலாட்டா விக்ரமனுக்காக வாக்கு சேகரிக்கிறார். விக்ரமன் வந்து நல்ல பையன், விக்ரமனுக்கு நீங்களாம் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும்னு. என்ன காரணம்னா, கலாட்டா விக்ரமன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிறவர். அப்போ ஒரு எம்பி வந்து பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருக்கக்கூடிய கலாட்டா விக்ரமனுக்காக வாக்கு சேகரிப்பில் ஈடுபடுறதை பார்த்துட்டு நடிகை வினித் நடிகை வனிதா வந்து தொல் திருமாவளவனை செம்ம டோஸ் விட்டாங்க.
ஆயிரம் குற்றச்சாட்டை நீங்கள் நடிகை வனிதா மேலே வச்சாலும் ஒரு நல்ல விஷயத்த நாம் வனிதா கிட்ட பாராட்டியே தீரணும். மனசுக்குள்ளே சில விஷயங்கள் தப்புன்னு தோணுச்சுன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் முகத்துக்கு நேராக விமர்சிக்கக்கூடிய ஒரு தைரியம் வந்து நடிகை வனிதாவுக்கு இருக்குது. அப்போ எல்லாருமே விசிகே தொல் திருமாவளவன் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நடிகை வனிதா வந்து பயப்படாமல் விசிகே தலைவர் திருமாவளவன் வந்து வெலாசு வெலாசுன்னு வெலாசி எடுத்துட்டாங்க. அதுக்கெல்லாம் உண்மையிலேயே ஒரு தைரியம் வேணும். அப்படி வெலாசி கொஞ்ச நாள்லேயே நடிகை வனிதாவோட கண்ணில் வந்து யாரோ குத்திட்டாங்க. எனக்கு இன்றைக்கும் நான் சொல்கிறேன், சில பேர் கூட நான் அந்த மாதிரி ஆரம்பத்துலேயே வீடியோ போட்டதுக்கு என்னை கமெண்ட்டில் வந்து திட்டினாங்க. ஆனால் நான் அடித்து சொல்கிறேன், நடிகை வனிதாவோட கண்ணில் தாக்குதல் ஏற்படுத்தியது யாருன்னா தொல் திருமாவளவனோட ஆட்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடித்து சொல்கிறேன். நான் அதுலேருந்து பின்வாங்கவே போகிறதில்ல. ஏன்னா இந்த திருமாவளவனோடைய கட்சியில் இருக்கவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, யாராவது நம்மளை எதிர்த்து பேசிட்டாங்கன்னா அவங்கள அடிச்சிடணும் அப்படின்ற ஒரு குறுகிய மனப்பான்மையோடு இருக்காங்க. நிஜமாவே வனிதாவோட கண் மீது தாக்குதல் நடத்தியது யாருன்னா அது வந்து திருமாவளவனோட ஆட்கள் தான். இப்போ விக்ரமன் வந்து ஒரு காலத்தில் பயங்கரமாக வாய் பேசினவர், தான் கையில் ஒரு மைக் இருக்குது, கேமரா இருக்குது, வாய் இருக்குன்றதுக்காக கண்ணாபின்னான்னு வாய் பேசினவர் இன்னைக்கு தொடர்ந்து அவமானங்களை சந்திச்சிட்ருக்காரு. இன்னும் சந்திப்பார். விக்ரமனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிருக்கு, பிராமணர்களுடைய சாபம் பிடிச்சிருக்கு, குறிப்பாக எஸ் வி சேகர், காயத்ரி விக்ரம் போன்ற பிராமணர்களுடைய சாபம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.